வேப்பூரில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் பாவாடை கோவிந்தசாமி தலைமையில் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் லேனா திருமண மண்டபத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு CV Ganesan அவர்களின் வழிகாட்டுதல்படி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி ஆலோசனைக் கூட்டம் மாநில தலைமை செயற்குழு உறுப்பினரும் நல்லூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளருமான பாவாடை கோவிந்தசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கிளைச் செயலாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள், பாக இணையதள முகவர்கள், பகுதி பொறுப்பாளர்கள், மாநில, மாவட்ட, ஒன்றிய சார்பு அணிகளின் பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று சிறப்பித்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் பணிகள், கட்சி செயல்பாடுகள் மற்றும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் குறித்து முக்கிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டன.
தீவிர வாக்காளர் சேர்க்கை மற்றும் நீக்கல் தவறான முறையில் நடப்பதை தடுத்திடல், சில பாகங்களில் சில இடங்களில் போலி வாக்காளர்களை சேர்த்திடவும் மொத்தமாக நீக்கிடவும் முயற்சி நடைபெறக்கூடும். இதனை தடுத்திட PLO தேர்தல் அலுவலர் மற்றும் PLA booth level agent நிலை எண் 2 ஆக இருவரும் இணைந்து பணியாற்றிட வேண்டும். PLO அலுவலர் செயல்பாடுகள் PLA 2ஆல் கண்காணிக்கப்பட வேண்டும் என்பதை கிளைக்கழக செயலாளர் முன்னிலையில் தீர்மானமாக வைத்து நிறைவேற்றி தர கோருகிறேன்.